இதுவும் கள்ள நோட்டு தான். இதுவும் அவனே தான் அடிச்சிருக்கான். ஆமா, இதுதான் உண்மையான கள்ள நோட்டு. பாருங்க, ஒரே நம்பரா இருக்கு.
இதுவும் கள்ள நோட்டு தான்.
ஆமா மாமா, இங்க வச்சிருங்க.
இதுவும் கள்ள நோட்டு தான்.
ஆமா ஆமா, இங்க வச்சிருங்க. நான் நீங்க மாட்டிக்கிறீங்க.
இதுவும் கள்ள நோட்டு தான்.
வச்சிருங்க.
இந்த நோட்டெல்லாம் நல்ல நோட்டா மாத்த எங்களுக்கு தெரியும். கொண்டா நம்ம மாட்டிக்குவோம் அப்புறம். எங்கடா அங்க இருந்த நோட்டை காணோம்?
நல்லா எண்ணி பாருங்க.
இங்க இருந்துதாடா. இப்போ இங்க இருந்து எப்படி மாயமா போயிடும்?
அப்ப ஒண்ணு செய்யுங்க, நான் போய் வேப்பல ஒடிச்சிட்டு வரேன்.
எதுக்கு?
உங்க மக கையில கொடுத்து குறி கேட்போம்.
குறி ஒண்ணு கேட்க வேண்டாம், மகக்குறிய பார்த்தே சொல்லிடுவேன்.
என்ன சொல்லம்மா?
சன்னாசி தள்ளி உட்காரே.
என்னையா சொல்ல சொல்ற?
தள்ளுனா தள்ளண்டா.
இந்தாங்க மாமா.
இது சில்லறையவா தள்ள சொன்ன? சில்லறை தள்ளுறா தள்ளுடா.
ஐயோ, என்ன மாமா
வை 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 வை.
மறுபடியும் திருடுறானா? இவனுக்கு இன்னும் ரெண்டு கை இருந்தாலும் பக்கத்து வீட்டுல திருடுவான். ஏண்டா உனக்கு எவன்டா சன்னியாசின்னு பேர் வச்சான்?
என் பேர் சன்னியாசி இல்ல, சன்னாசி.
ஏண்டா கொல்லந்தே ஊசி வைக்கிறியா?
செஞ்சது அங்கதானே.
ஊசிய பாருங்கப்பா, இந்த ஆளை பத்தி ஏதாவது சொன்னா நம்பவே மாட்டேங்கிறீங்க.
என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே? மாமாவுக்கு சரியா எண்ணி பார்க்க தெரியுதான்னு சோதனை பண்ணி பார்த்தேன்.
ஆமாய்யா, எண்ணி பார்க்க தெரியாதனால்தான் ஒண்ணு மாதிரி ஆளுங்களையும் கூடவே வச்சுக்கிட்டு தண்டச்சோறு போட்டுக்கிட்டு.
தண்ட சோறா? என்னையா தண்ட சோறுங்க?
என்ன பாரு,
மாமா என்ன தண்ட சோறன்னு சொல்லுது.
அட சோத்தடாடா சண்டை நிற்கிது.
மரியாதையா பேசாமா?
பெரிய மரியாதை செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனா, உனக்கு என்ன மரியாதை?
அயோக்கியன் என்ன மட்டும் சொல்றேன்? நாம எல்லாருமே அயோக்கியன் தான். மாமா பின்ன குறி சொல்றேன் குறி சொல்றேன் ஊரே ஏமாத்தி நாம எல்லாருமே வயிறு வளர்க்கிறோம்.
பகுத்துருமா பகுத்து.
இதுல என்ன மட்டும் ஏன் அயோக்கியம்? மாமா, கன்னியாகுமரி கடலுக்கு போய் கை தண்ணி அள்ளி குடிச்சு பாருங்க, உப்பு கரைக்கும். அதே டிக்கெட்ல காரைக்காலுக்கு வாங்க, அந்த ஊர் கடல்ல போய் தண்ணி அள்ளி குடிச்சு பாருங்க, அதுவும் உப்பு கரைக்கும்.
வர்றேன். ஓஹோ, இந்த ரெண்டு ஊர்லாம் உப்பு கரிக்கும், பாக்கி எல்லா ஊரும் தித்திக்கும். கடல் தண்ணி எல்லாமே உப்பு கரிக்கும் தான். அடே நம்ம உள்ளார எதுக்குடா சண்டை? நான் போயின்னா நீ வெளியில போய் சொல்றேங்கிற, அந்த மன்னார் பையனா எதிர் மேடை போடுறேங்கிறான். நான் தான் இவ்வளவு நாளா குறி சொல்றேன். இங்க பாரு, சில்லற இல்லைன்னா ஒத்த ரூபா நோட்டு, ஆனா ஒரு 10 ரூபா, ஒரு 20 ரூபா, ஒரு 100 ரூபா நோட்டு இவ்வளவு மாதிரி செய்யறத விட்டுட்டு.
கவலைப்படாதீங்க மாமா, 10 ரூபா நோட்டா விழுகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ண போறேன்.
என்னடா செய்ய போறேன்?
பார்வதிய
கண்ணுக்குள்ளேயே வச்சுக்க போறியா?
அமுக்க போறேன்.
என்ன சொல்ற?
பருவதம்னு பால்காரி இல்ல, அவர்கிட்ட பார்வதினு ஒரு பசுமாடு இருக்கு.
ஆமா.
அது வேலைக்கு 10 லிட்டர் பால் கறக்கு.
ம்
அந்த மாட்டை ஒரே அமுக்க அமுக்கி ஊர் எல்லையில கட்டிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிடுவேன்.
ம்
அவன் லவா திவான் வந்து உங்ககிட்ட குறி கேட்பா.
ம்
10 ரூபா நோட்டா கட்டுல போடு, மாடு கட்டி இருக்கிற இடத்த சொல்லிடுறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட வேண்டியது. எப்படி மாமா?
ரெண்ட சோறு போட்டாலும் சில நேரத்துல மூளை நல்லா வேலை செய்யுது. ஆத்தா மலையேற போறா, துட்டு போட்டு துண்டுருவாங்க, துட்டு போட்டு துண்டுருவாங்க, துட்டு போட்டு துட்டு போட்டாச்சு. அடிச்சுட்டான். எருமை வருது, எருமை வருது. வாமா வாமா.
ஆத்தா நீயே கேளு, நான் திங்கிற சாத்திர மண்ணை போட்டாங்களே.
நீ கதவை சாத்திக்கிட்டு சாப்பிட வேண்டியது தானே.
நீ பேசாம. ஆத்தா, என் பொருள் ஒண்ணு காணாம போச்சு, எங்க இருக்கு எப்படி வரும்னு சொல்லாத்தா.
காணாம போனது மாடுதானே.
நீ பேச முடியா? ஆத்தா சொல்லட்டும்.
எரும மாடானே?
இல்ல ஆத்தா.
ஏண்டா எரும மாடுன்னு இல்லைங்கிறாடா?
வீட்டுல எருமையா பசுவா நான் என்னத்த கண்டேன்?
ஏண்டா ஏன் மூஞ்ச போட்டு போதற? அட தடை பார்த்தா கொம்பு இருக்கு மேடா.
எல்லா மாட்டுக்கும் தான் கொம்பு இருக்கு.
என்னையா கேள்வி கேட்கிறேன்? வர்றேன் வர்றேன். எரும மாட்டு நேரத்துல இருக்கிற பால் கறக்கிற பசுதானே?
ஆமா தாயி. எனக்கு கிடைக்குமா தாயி?
நான் சொல்றபடி செஞ்சா கிடைக்கும்.
என்ன செய்யணும் தாயி?
ரூபா தட்டுல போடு.
ஆமா,
உண்டியல்ல 5 ரூபா போடு.
ஆமா,
5 கோழி குஞ்ச கொண்டாந்து குறிமேடையில கட்டி.
ஆமா ஆமா. இத்தனையும் செஞ்சுட்டு ஊர் கடைசியில இருக்கிற களத்து மேட்ல போய் பார்த்தா அங்கே ஒரு மரத்தடியில மாடு கட்டி இருக்கிறே.
என்ன மரம் தாயி?
ஆத்தா சமாளி, ஆத்தா சமாளி.
உனக்கு மாடு வேணுமா மரம் வேணுமா?
மாடுதான் வேணும் தாயி.
அப்படியே மரத்தை பத்தி கேட்கிறேன்.
துட்ட போடு, துட்ட போடு. என்ன அம்புஜம், என்ன நீ வீட்டுக்கு போகலையா?
இல்லைங்க.
ஏன்?
நான் தினம் இங்க வந்துகிட்டே இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பழிக்கலைங்களா?
கண்டிப்பா பலிக்கும். இல்லைன்னாலும் நான் பலிக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத ராஜாத்தி. ஆனா நீ அடிக்கடி மட்டும் என்ன வந்து பாத்துக்கிட்டு போ. போயிட்டு வா, போயிட்டு.
அலம்போ, இந்த பழத்தை சாப்பிட.
நீங்க இந்த பாலை சாப்பிட.
நான் பாலை சாப்பிடுறேன், நீ பழத்தை சாப்பிட.
நீங்க இந்த பாலை சாப்பிட்டாதான் நான் அப்புறம் பழம் சாப்பிடுவேன்.
நான் பால் சாப்பிட முடியாது.
ஏங்க?
நான் வச்சிருக்கிற மீச பாலெல்லாம் வடிகட்டி வெளியில எடுத்துட்டு தண்ணியை மட்டும் வயிற்றுக்குள்ளார அனுப்பும்.
தண்ணி உடம்புக்கு நல்லது தானே?
அந்த தண்ணியை தான் நிறுத்திட்டாங்களே. சரி, நீ கோச்சுக்க கொண்டா, நான் குடிக்கிறேன். அலம்பு, அந்த பக்கம் திரும்பிக்க.
என்னங்க, எனக்கு செவ்வாய் தோஷம் சர்ப்ப தோஷம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. எப்ப கல்யாணம் ஆகும்னு உங்ககிட்ட வந்து குறி கேட்டேன். நீங்க நானாச்சு நானாச்சுன்னு வீட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இப்ப என்னடானா கல்யாணத்தை தள்ளி போட்டே வர்றீங்க.
கல்யாணத்தை நானா தள்ளுறேன், கல்யாணம் இல்ல என்ன தள்ளுது? ஆமா, இப்படியே காதலிச்சுக்கிட்டே இருப்போமே.
ஆமா, இவர் 16 வயசு பாலகன்.
வயசை வச்சு வர்றதல்ல காதல்.
கல்யாணம் பண்ணிட்டாதான் எனக்கு பெருமை.
உன் எண்ணத்தை நான் பூர்த்தி செய்து வைக்கிறேன். முதல்ல என்னுடைய மகளுக்கு கல்யாணத்தை பண்ணி அவ புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு கேது நிலவு போனா இடத்தை பத்திக்கு. சரி, முதல்ல பிறக்கிற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
எங்க அப்பா பேர் தான் வைக்கணும்.
வைக்கிறது. உங்க அப்பா பேர் என்ன?
சங்கிலி.
சங்கிலி. உங்க தாத்தா பேர் என்ன? பாதாள கரண்டியா? நல்லா இருக்குதுமா. சங்கிலி, விலங்கு, பூட்டு, சாவி எல்லாம் ஜெயில இருந்த குடும்பம் போல இருக்கு. அதெல்லாம் கூட நல்ல பேரா இருக்கு. என்ன பேர் வைக்கலாம்? சன்னாசி நோய். சன்னாசி பைய குரல் மாதிரி கேக்குதா? ஆமா ஆமா, அவனுக்கு இந்த
போ.
ஆமா மாமா, என்ன மாமா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இப்படி நிக்கிறீங்க? மொழியெல்லாம் வெளியில வருது. பால் இருக்கு, பழம் இருக்கு, இன்னும் சாப்பிடலையா மாமா? பால் குடிக்கிறதுக்கு வச்சிருக்கு. பால் குடிக்கிற வயசா இது?
சாப்பாடுறதுக்கு ஒரு வயசு, 15 சாப்பிடறதுக்கு ஒரு வயசு, தோலை வெளியில எடுத்து போறதுக்கு ஒரு வயசா?
என்ன மாமா தானே பிடிக்கிறீங்க?
காலை பிடிக்கல, காலை அடிக்கிறது, வெளியூர் போறேன்.
போங்க, நான் பாத்துக்கிறேன் வீட்டை.
ஏண்டா ஒரு வேலை கிடையாது. சோத்தை தின்னுட்டு இந்த வீட்டையும் சுத்துறீங்க, பக்கத்து வீட்டை கொஞ்ச நாளைக்கு சுத்துறேன்.
அட சும்மா இருங்க மாமா, இன்னைக்கு ரொம்ப அசதியா இருக்கு, நான் போய் சின்னையில படுக்க போறேன்.
ஓ, இந்த பாய் என்னதுடா?
இந்த பாயை கொடுங்க. உங்களுக்கு என்ன பேரா எழுதி வச்சிருக்குது, யார் வேணாலும் படுக்கலாம்.
அட பாவி, என்னடா சொல்ற நீ?
பாய் தானே, அட கொடுங்க மாமா, படுங்க. என்ன மாமா நீ தலைக்கு தலகாணி வைக்கிறியா? இதுக்கெல்லாம் இவ்வளவு கனமா இருக்குது. என்ன ஒரு பொண்ணு கிணறு தோண்டுது?
கிணறு சொல்லடா, அது புதையல் எடுக்குது.
எடுத்த வரைக்கும் போதும், எழுந்துருதாயி.
அது தாயாது சும்மாடா.
அப்பையா? என்ன மாமா, 50 வயசாயிடுச்சு, அள்ளி முடிஞ்ச கொண்டையில வெள்ளி முளைச்சு போச்சு. அந்த பொண்ணு வயசை நாலால பெருக்கி கூட ரெண்ட சேர்த்தா தான் உன் வயசு.
சத்தப்படாதா, ஏன்டா என் மானத்தை வாங்குற?
இந்த வயசுல செய்யற காரியமா இது? பின்ன மாமா, கட்டில காலை எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறத விட்டுட்டு ஆனா இதை யார் கேட்டா?
இந்த பொண்ணு சம்மதிக்க மாட்டாங்க.
உன் மகன் மூக்கமாக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்ல இந்த விஷயத்தை கோயில் குறுக்கத்தை சொல்லுவேன், தேவஸ்தானத்தை சொல்லுவேன், ஊரு எல்லையில போறது எழுதி வைப்பேன்.
சன்னாசி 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 சன்னாசி.
என் முடிவை மாத்திக்க தயாரா இல்ல. அதேதான் அதேதான் அதேதான்.
இந்த கிழவை புளிய விடாதாலேயே அடிக்கணும்.
யாரம்மா சொல்ற?
ஆமாப்பா, நம்ம வீட்டு கலட்டாரு இல்ல, அது கோவில் சிவத்து மேல ஏறிக்கிட்டு இறங்க மாட்டேங்குதுப்பா. இது யாருப்பா?
மூக்கம்மா, அது யாரும் உனக்கு தெரியாத.
அட தெரியாம தானடா கேக்குது, சும்மா இரண்டா. ஆமா, அது குறி கேட்க வந்திருக்கு.
எதை பத்தி?
இந்த பொண்ணு ஒரு கிழவனா இருட்ட ஏமாந்துருக்கு.
கிழவங்கிட்ட ஏமாந்தது என்கிட்ட சொல்லிச்சுடா, உன்கிட்ட சொல்லிச்சுடா? ஆமா, இந்த பொண்ணுகிட்ட ஒரு கிழவன் குடிக்கிறது தண்ணி கேட்டிருக்கிறான். குடிச்சு விட்டு சொம்பு எடுத்துட்டு போயிட்டான். அந்த சொம்பு வருமா வராதான்னு கேட்க வந்திருக்கான்.
அதுக்கு குறிமேடைக்கெல்லாம் வரணும்.
அதத்தாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
உண்மை என்னன்னா மூக்கம்மா,
என் பேர சொல்லி கூப்பிட்டா மரியாதை கெட்டு போகும். முக்கம்மா கக்கம்மா.
மாமா பாத்தீங்களா உங்க குடுமி என் கையில. மூக்கம்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா இல்லையா?
டேய் அவசரப்படாதடா, கிணத்து தண்ணியை வெள்ளமா கொண்டுட்டு போயிடும்.
எவனாவது ஏட்டம் போட்டு இறக்கிட்டான்னா
கிணறு தானடா, மறுபடியும் ஊருண்டா. அம்மா நீ போம்மா.
என்னத்த காப்பி சாப்பிட்டு போறீங்களா?
அத்தையா நீ போம்மா. மானத்தை வாங்காதடா.
சன்னியாசி, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
மூக்கம்மா கத்தாது, போலீஸ்காரர் என்ன துரத்திட்டு வராரு.
நிஜமாவா? அப்பாடா, இன்னைக்கு தான் நான் நினைச்சது நடக்க போகுது.
நீ என்ன நினைச்ச?
ஒரு நாளைக்கு நீ போலீஸ்ல மாட்டிக்கணும், கம்பி எங்கணும்னு நினைச்சையா?
அதை ஏன் திரும்ப என்னன்னா அதுல 7 தான் இருந்தது.
அப்படின்னா ஏற்கனவே எண்ணிட்டியா?
பழத்தை கிளறாத மூக்கம்மா. ஒரு இடத்துல ஒரு சைக்கிள் நின்னுது. அதை திருடி மறைச்சுட்டா சைக்கிளுக்கு சொந்தக்காரன் குறி கேட்டு வருவான், நமக்கு துட்டு கிடைக்கும்னு நினைச்சு சைக்கிள் எடுக்க போனேன். அந்த சைக்கிள் யாருக்கு தெரியுமா?
சைக்கிள்காரன்.
அதான் இன்னொரு போலீஸ்காரருடையது. அவர் துரத்திட்டு வராரு, நான் ஓடி வந்துட்டேன். ஐயோ,
நல்ல சந்தர்ப்பத்தை விட்டுட்டு ஓடியாந்துட்டியே. யோ, அந்த ஆள் வீடு தெரியாம எங்கேயாவது போயிட போறாரு. நான் போய் பாக்குறேன்.
மூக்கம்மா, மூக்கம்மா, நான் எதுக்காக நிக்கிற சைக்கிள் எல்லாம் தூக்குறேன் தெரியுமா?
உன் வயசுக்காக
இல்ல, உனக்காக. மூக்கம்மா, உன்னுடைய ஏக்கத்தால தூக்கம் இல்லாம தவிக்கிறேனே, நீ பார்க்காம இருக்கிறியே மூக்கம்மா. கிடைச்சதை நான் விட்டதில்லை.
நான் அறையாம விட்டதில்லை.
இருந்தாலும் பரவாயில்லை.
என்ன என்ன
ராமா ராமதோ மச்சான்.
என்னதான் நீ முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் இப்படியா நடந்துடாது. அருமார்கள் ஒண்ணு வெட்டி விடுவோம் வெட்டி. ஏண்டா வயசானவன் நான் ஒரு கேட்கணும், என்ன ஒரு வார்த்தை கேட்கறது இல்ல?
நீங்க யார கேட்டீங்க?
என்ன கேட்க சொல்ற?
அதான் பேர் வைக்கிறது, பேர் வைக்கிறது.
சன்னியாசி சன்னியாசி
அதேதான் அதேதான் அதேதான்.
என்ன வர வர இறங்குது?
ஒண்ணு இல்லம்மா. அதே மாப்பிள்ள நீ தான் கட்டிக்க போற. இருந்தாலும் வயசு வந்த பொண்ணுகிட்ட நடந்துக்கிறதுக்குன்னு ஒரு முறை வேணாம்.
மாமா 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 மாமா, வயசு பொண்ணுகிட்ட உங்களை மாதிரி முறையோட பழக எனக்கு தெரியல.
சன்னாசி சன்னாசி.
அதேதான் அதேதான்.
என்ன கொஞ்சம் நஞ்சம் சத்தம் இருந்தது, இப்ப அதையும் காணா.
எப்படி சத்தம் ஊர்ல ஒரே நேரத்தை உழுதுட்டு இருந்தேன். இவர் பேச்ச கேட்டு அதை குத்தகைக்கு விட்டுட்டு இவர்கிட்ட வந்து ஜாவரா போட்டுட்டு இருக்கேன். எதுக்காக? வாடா என் மகன் மூக்கம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாரு. இப்ப தரேன்றாரு.
அப்பா, இந்த ஆளுக்கு என்ன கட்டி வைக்கிறேன்னு சொன்னீங்க?
நான் அப்படி ஒண்ணும் சொல்லலம்மா.
என்ன சொல்லலையா? பேர் வைக்கிறது, பேர் வைக்கிறது.
சன்னாசி
அதேதான்.
ஐயோ போதும், நிறுத்துங்க. என்ன பண்ணாது என்ன அதேதான். என்னப்பா உங்களை இந்த ஆள் மிரட்டி வச்சிருக்கான்?
ஒண்ணு இல்லம்மா. இந்த பக்கத்துல அத்தை மாவன், அந்த பக்கத்துல அவன் இருக்கான் மன்னாரா மாமா மாவன். இந்த ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் கட்டிங்கடான்னு சொன்னேன்.
மூக்கம்மா நீ என்ன கட்டிக்க, என்ன கட்டிக்க?
ஆமா, உன் முக கட்டான ஒண்ணுதான் போறது.
மாமா மூக்கம்மா எட்ட துப்பிட்டு போறா.
என்ன எட்டையில முகம் தெரியுதா? துப்பன இடத்தை தொடச்சிட்டு போயிண்டா.
பேர் வைக்கிறது, பேர் வைக்கிறது.
அடே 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 அடே, நீ தான் கட்டிக்க போற, அதுல ஒண்ணும் ஆட்சேபணம் இல்லை. இருந்தாலும் பிரியமா அன்பா இருக்கணும். வெளியிலே போனீங்கன்னாக்கா முட்டாயி பூ வாங்கிட்டு கொடுக்கணும். அவன் மனசுல எட்டம் புடி, எட்டம் புடிடா.
கேட்டோம். குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரலாமா?
குடியிருக்க வர்றவன் வீட்டுக்கு சொந்தக்காரன் நான் நிக்கிறேன், வாடகை என்னன்னு கேட்க வேணாம்.
நான் தான் மூக்கம்மா.
என்ன செஞ்ச?
தலையில பூ வச்சேன்.
பூ வச்ச? யார் கட்டுல பூ வச்ச?
நான் யார கேட்கணும்? உன் மேல எனக்கு ஆசை, அதனால நான் பூ வச்சேன். மூக்கம்மா, என் மனசு கொதிச்சு போயிருக்குது, குளிர வைக்க கூடாதா?
வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல மூக்கம்மா.
அப்பா
மாமா தானே? இல்ல, அப்படியே வந்துட்டா கூட கண்டுக்க மாட்டாரு.
இப்போ உங்க மனசை குளிரத்தானே வைக்கணும்.
ஆமா, இப்படியா?
அப்படி உட்காருங்க.
மூக்கம்மாவுக்கு இன்னைக்கு தான் நம்ம மேல ஒரு பிரேமை.
ஐயோ, யாரும் வர மாதிரி இல்லையா?
ஐயோ, யாரும் வந்துடாதீங்க. ஐயோ ஐயோ, மூக்கம்மா
ஐயா குளிர்ந்துருச்சா?
மூக்கம்மா
மூக்கம்மா என்ன குளிர்ந்தா சொல்லு, கழுத்துல தூக்கி போடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, மாமா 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 மாமா.
ஏன்டா தண்ணியை ஊட்டி கட்டுறேன்? ஏன்டா சோப்பு தேய்க்கணுமா?
ஆமா, பொம்பளை ரவுடிய பெற்று வச்சிருக்கிற நீ.
இழுப்பாதடா.
மாமா, ஆசியா தலையில பூ வைக்க போனேன், இவ என்ன குளிப்பாட்டிட்டா.
இவருக்கு போன பல்லு 32 பரதநாட்டியம் ஆடும்.
நட்டுவனா இருக்காரு.
நான் தான் வந்து சேர்ந்திருக்கிறப்பா, நான் தானே நட்டுவாங்க கட்டிக்கணும். உனக்கு அறிவு இருக்குதா?
யார பார்த்து அறிவு இருக்கா சொல்லிடுவாமா?
என்னத்த சொல்லுவ?
தன்னாகி தன்னாகி தன்னாகி.
அதேதான் அதேதான். இங்கே வா, இங்கே.
எங்கே
அடே
மாமா, மூக்கம்மா என்கிட்ட நடந்துக்கிற முறை சரியில்லை, நீ தான் சொல்லணும்.
பைத்தியக்காரா, இப்படியாடா முரட்டுத்தனமா நடந்துக்கிறது?
நீ தானே தலையில பூ வைக்க சொன்ன.
அதே நான் சொல்றதை கேள்றா. வாடகை வீட்டுல இருக்கிறான் வம்பு பண்ற மாதிரியா பண்றது? முள்ளு மேல துணியை போட்டா முள்ள முள்ளதான் எடுக்கணும் இல்லையா?
வேகமா இழுத்தா கிழிஞ்சிரும்,
தெரியுது இல்ல? அதே மாதிரி முள்ள முள்ளத்தான் அவன் மனசுல இடம் பிடிக்கணும், புரியுதா? நீ போய் இந்த துணியெல்லாம் மாத்திட்டு குறி மேடைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணு. நான் என் மாவுகிட்ட போய் கொஞ்சம் சமாதானம் சொல்லி வைக்கிறேன்.
மாமா கொஞ்சம் இருக்க.
அடே அப்பன்டா. அம்மா
எப்போ இனிமே நான் இங்க இருந்தா நான் எங்கேயாவது போய் செத்து போயிடுவேன்.
அதுதான் அத மாதிரிலாம் சொல்லாத அம்மா. இவன் துருதுருத்த பயலாகி இருக்கிறான். இப்ப அவனை விரோதிச்சுக்கிட்டோம்னா நம்மளை காட்டி கொடுத்துருவான்.
அதுக்காக என்னத்த காட்டி கொடுப்பான்?
ஐயோ, இவன் நமக்காகத்தானே இவன் கோழியை திருடினா, சைக்கிளை திருடினா, குழந்தைய திருடுறான். வெளியில சொல்லி விட்டான்னா அதுக்காக எதையாவது ஒண்ணு திருட வச்சு நாமே இவனை போலீஸ்ல காட்டி கொடுத்து உள்ள தள்ளிடுவோம். அப்புறமேல மன்னாருக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
நிஜமா அப்பா? கொஞ்சம் இருங்கப்பா.
ஐயோ ஐயோ,
நீல சட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் தொலைஞ்சு போன பணம் கிடைக்குமான்னு குறி கேட்க வந்திருக்கான். அதுக்கு பக்கத்துல வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். அவன் இந்த கொலை கேஸ்ல எப்படி தீர்ப்பாங்கன்னு கேட்க வந்திருக்கான். இன்னொருத்தன் மன்னாரு எல்லா விஷயத்தையும் விவரமா எழுதியிருக்கு, நல்லா மனப்பாடம் பண்ணிக்க.
ஆமா, மன்னார் எங்க இருக்காரு?
மன்னார் வேற சொன்னா உன் பல்ல எத்தனைன்னே எண்ணிடலாம்.
சரி சரி, உன் பல்ல மூடு.
நல்லா பாடம் பண்ணிக்க. நான் வாரேன்.
கிழவா, அடே பணியார கண்ணா மன்னாரு, என்னையவா பகச்சுக்கிறீங்க? இருங்க, செந்தட்டி இலைய தூள் பண்ணி விபூதியில கலக்கிறண்டா. அவன் அவன் அவசரத்துல அள்ளி பூசிக்கிட்டு அரிக்கிற அரிப்புல உங்களை ஊற விட்டே தரத்தணும். ஐயோ கரடு வருது. வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வர்றாங்க வர்றாங்க, உட்காருங்க உட்காருங்க. அம்மா தாயே, எங்க குறை நீக்க குறி சொல்லு தாயே. இது மக்கள் குறை நீக்க குறி சொல்லு தாயே. பரமேஸ்வரி ரோகமாதா என் அம்மா தாயே. ஐயோ, ஏன் நெத்தி எல்லாம் நம நமன்னு அரிக்குது? அம்மா துள்ளி தான் விளையாடுவா, ஏன் நெத்தியில கிள்ளி விளையாடுறா? ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் நாக்குல நம நமங்கிறா? வாடா, பயபக்தியோட விபூதி எடுத்து கொஞ்சம் அதிகமாவே பூசிக்க. பூசி பூசி பூசு.
என்ன இது?
சித்தி சுந்தரி சிவம்பரி சக்தி சம்மாரி ஓங்காரி ரீங்காரி தாயே.
ஈரேழு லோகத்து ஈஸ்வரியும் நானே,
அம்மா
ஈசான்ய மூலையிலே இருப்பவனும் நானே.
உங்கள் குறை தீர குறி கூற வந்த தேவியும் நானே. வெள்ளச்சட்டை போட்டவனே, உன் வேதனையை நான் அறிவேன்.
அம்மா
காணாமல் போனவனோ கைகூடி வந்துவிடும்.
பணம் போகிறியம்மா, என்னதான் தப்பு தப்பா சொல்றியம்மா?
நான் என்ன செய்வேன்? யோ, கோயிலுக்கு வந்த பிறகு ஏன் சட்டையை மாத்திரது? அதான் எல்லாம் தப்பு தப்பா வருது. கோவம் வந்துருச்சு அம்மனுக்கு. போயா
பச்சை சட்டை பாலகனே, கோத்தேரி போனவனே, வழக்குன்னு வருந்தாதே வந்துடுமோ நல்ல செய்தி.
அம்மா
வழக்கு ஆளாளுக்கல்ல, எனக்கு பணம் களவு போய்.
சித்தி சுந்தரி சிவம்பரி சக்தி சம்மாரி ஓங்காரி ரீங்காரி.
என்னடா விபூதி அரிக்குது? ஆமாய்யா, தப்பு தப்பா வேற குறி சொல்றான்.
பட்டு புடவைக்காரி பச்சரிசி பல்லுக்காரி, வந்த குறை என்னவென்று வந்து நீ சொல்லிடுவாய்.
ஆமா, ஆமா. ஏமா அம்மா கேட்கறாள் உன் குறையணும்னு சொல்ல.
முழிக்கிறது சிரிக்கிறது பார்த்தா முப்பாத்தாமன் சில மாதிரி இருக்க. வந்த விஷயம் என்ன? உனக்கு என்ன குறை?
குறைய நான் சொல்லி குறிய நீ சொல்லணுமா?
வேண்டாம், குறைய நாங்க சொல்றோம், குறிய நீ சொல்லு.
யாரா அவன்? என்னம்மா இஷ்டப்பட்ட காணிக்கைப்பட்டு உன் கஷ்டத்தை சொல்லு.
கஷ்டத்தை கண்டுபிடிச்சு நிவர்த்தியை நீதான் சொல்லணும்.
ஏய், வாயாட வந்திருக்கிறியா?
இல்ல, வழக்காட வந்திருக்கேன்.
அம்மன் வந்திருக்கே, அவமதிக்காதே.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றவோ கூலிக்காக வரவே மாட்டேன்.
என் கோபத்துக்கு ஆளாகாதே, நான் ஆங்காரி.
நான் ஓங்காரி.
ஒரு நிமிஷத்துல ஒன்னு நான் மந்திரத்தால கட்டிடுவேன்.
வேதங்களுக்கும் உபநேஷத்துக்கும் மட்டும்தான் நான் கட்டுப்படுவேன்.
அம்மா தாயே, அவசரப்படாதே, ஆத்திரப்படாதே. அரியா பொண்ணு தெரியாதவங்க சொல்லிடுச்சு. மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க.
என்ன விடு, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். மலையேற போறேன்டா.
ஆத்தா, நீ என்ன சொல்ற? ஐயோ,
மலையேற போறேன்டா. குடுக்கறத குடுங்க.
எடுத்து போட்டுக்க.
மலையேறிட்டேன்டா.
என் பிள்ளை மட்டும்தான் மலையேறி மயிலேறி விளையாடுறவன். உன்னால மலை ஏற முடியாது. நீ குறி சொல்லு, சொல்லித்தான் ஆகணும்.
என்ன விளையாடுறியா? சாமி மலையேறிடுச்சு, இனிமே குறி சொல்லாது. யார் நீ?
சிகையிலே வந்து சினத்திலே வளர்ந்து பிரணவத்திலே வாழ்ந்து மண்ணாய் பெண்ணாய் மாறி மாறி வரும் மாறி. கடவுளுக்கும் காசு பணத்திற்கும் இப்படி ஒரு பிணைப்பா? உருவத்தால் வரமாட்டாள் என்ற உறுதியான நம்பிக்கை. பக்தி என்ற பெயரால், சக்தி என்ற பெயரால் காசுக்காக நீ பேசுகிறாயே பொய். குறி என்ற பெயரில் நீ நடத்தும் போலி நாடகம். உனக்குள் இருப்பவள் அம்மனா? உன்னுள் பேசுபவள் ஈஸ்வரியா?
உன்னை பார்த்தாலே தெரியுது நீ யாரோ சூன்யக்காரி. உன் பார்வையிலே புரியுது நீ ஒரு மந்திரக்காரி. அது பாக்குறவங்க பார்வையை பொறுத்தது.